எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்துல தேவன் நம்மை ஒவ்வொரு மாதத்தின் வாக்குத்தத்தத்தை கொடுத்து தேவன் நம்மை ஆறுதல் படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். அந்த வாக்குத்தத்த வசனத்தை வைத்து அந்த மாதம் முழுவதும் வசனத்தை தியானிக்க தொடர்ந்து ஓட கர்த்தர் நமக்கு கிருபையும் அனுக்கிரகமும் செய்கிறார். இந்த மாதம் நமக்கு கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தம் சங்கீதம் 56ஆம் சங்கீதம் அதனுடைய 8ஆம் வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் கர்த்தர் கணக்கு வைக்கிற தேவன். நீங்க வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் இந்த மாதம் பதில் கிடைக்கிற கொடுக்கிற மாதமா இருக்க போகிறது. சங்கீதம் 126ல கடைசி 2 வசனம் சொல்லுகிறது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோட அறுப்பார்கள். அள்ளித்தூவும் விதைகளை சுமந்து கொண்டு போகிறவன் அழுது கொண்டே போகிறான், தாம் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட திரும்புகிறான். ஒருவேளை கடந்த நாள் முழுவதும் பல விதத்துல கண்ணீர் வடித்திருக்கலாம். பிள்ளைக்காக கண்ணீர் வடிச்சுட்டே இருக்கீங்களா? குடும்பத்துக்காக, கணவனுடைய ரட்சிப்புக்காக, ஒருவேளை வியாபாரம் தோல்வி தோல்வி, நஷ்டம், கடன் பிரச்சனை, மாற்றமே இல்லை, கண்ணீரோடு இருக்கீங்களா? உங்க கண்ணீரெல்லாம் கர்த்தர் கணக்கு வைக்கிறார். இந்த மாதம் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் உங்களுக்கு கண்ணீருக்கு பலனை கொடுக்கிற மாதமா இருக்கும். மலைகள் குளங்களை நிரப்பும்னு போட்டிருக்கு, பார்த்துக்கிங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இப்படி யோசிக்கிறேன், நீங்க எந்த அளவுக்கு கர்த்தர் துருத்தியில கண்ணீர் சேர்க்கிறீங்களோ மீதியை கர்த்தர் நிரப்பி அதுக்குரிய பலனை உங்களுக்கு கொடுப்பார். வெயிட் பண்ணிட்டே இருப்பார். அவருக்கு தேவைப்படுகிற அளவு அதை காத்துட்டே இருப்பார். அதுக்கு அப்புறம் அந்த கண்ணீருக்கு பலன் தீவிரமா கர்த்தர் கிரியை செய்வார். இந்த மாதம் அப்படி பதிலை நீங்க பார்க்க போறீங்க. உங்க அலைச்சலெல்லாம் அறிஞ்சிருக்கிறார், எண்ணி வைத்திருக்கிறார். வியாபார நிமித்தம், வேலை நிமித்தம், படிப்பு நிமித்தம், பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக, ஒருவேளை ஊழியக்காரர்கள் பிரயாசப்பட்டுட்டே இருக்கீங்க. ஆத்துமாக்கள் இல்லை, சபையில இவ்வளவு பேர் தான் இருக்கும், ஒரு நன்மை இல்லை, பெருக்கல்ல, கண்ணீர் விடுறீங்களா ஊழியக்காரனே, தேவ மனுஷனே? இந்த மாசம் கர்த்தர் அதுக்குரிய கணக்கை இந்த மாசம் செட்டில் பண்ற மாதமா இருக்கும். 2 ராஜாக்கள் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, எசேக்கியா ராஜா தேவ சமூகத்துல விண்ணப்பம் பண்ணினான். என்ன ஜெபம்? கண்ணீரோட ஜெபித்தான். வியாதி நிமித்தம் கண்ணீரை கண்டேன்னு தான் சொன்னார். உன் கண்ணீரை தான் நான் கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், நாய்சுனால கூட்டி தருகிறேன். கண்ணீருக்கு அவ்வளவு ஒரு பெரிய பலன் இருக்கு பாருங்க. அவ்வளவு ஒரு பலன் தேவ சமூகத்துல. கண்ணீர் தேவ சமூகத்தை அசைச்சிரும்.
லாசரு மரித்து நிற்கிறார். பிள்ளையெல்லாம் யூதர்களையும் கண்டு மரியாதையும் மாத்தாலையும் அழுகிறத பார்த்து ஆவியில கலங்கி இயேசு கண்ணீர் விட்டார். அவங்க கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் பார்த்து, நீங்க கண்ணீர் வடிக்கிறத பார்த்துட்டு ஏசப்பா சும்மா இருப்பார்னு நினைக்கிறீங்களா? தைரியமா இருங்க. ஒவ்வொரு கண்ணீருக்கும் இந்த மாதம் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், பெற்றுக்கொள்வீங்க. ஒருவேளை என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீருமானால் நலமாயிருக்குமேன்னு ஆத்துமாவுக்காக தேசத்துக்காக கண்ணீர் வடிக்கிறீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ மனுஷனே, அதுக்கும் பலன் இந்த மாசம் கொடுக்கிற மாதமாய் இருக்கும். கர்த்தர் உங்கள் கண்ணீருக்கு பலன் தருகிற மாதம். என்னென்ன காரியத்து நிமித்தம் கண்ணீர் விட்டுட்டு இருக்கீங்க? பிள்ளை ரட்சிக்கப்படலை, பிரிஞ்சு கிடக்குறாங்க, குடும்பம் சிதறி நிக்குது, கண்ணீர் விட்டு இருக்கீங்களா? நஷ்டமா கண்ணீரோடு இருக்கீங்களா? கணவன் ரட்சிப்பா, மனைவியினுடைய ரட்சிப்பா கண்ணீரா? எது வியாதி உங்களை கண்ணீர் வடிக்க வைத்து கொண்டிருக்குதா? எசேக்கியாவுக்கு பதில் கொடுத்த ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கு பதில் கொடுப்பா. இந்த மாதம் உங்க கண்ணீருக்குரிய பதிலை நீங்கள் கம்பீரமாய் பெற்றுக் கொள்ளுகிற மாதம். எல்லாவற்றையும் கணக்கு வைக்கிறார். ஒவ்வொரு கண்ணீருக்கும் கர்த்தர் கணக்கை வைத்து உங்களுக்கு பலன் தருகிற தேவன். அவருக்கு தெரியும், நம்ம கண்ணீர் வடிக்கும் போது அவர் சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டார். நம்முடைய பலவீனம் தெரியும், நம்முடைய வேதனை தெரியும், நம்முடைய கஷ்டம் தெரியும், நம்முடைய போராட்டம் தெரியும். அலைச்சல் அவர் அறிந்திருக்கிறார். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. இந்த மாதம் கண்ணீரோட நீங்க விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் காண்கிற மாதமா இருக்கும். அதுக்குரிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற மாதமாய் இருக்கும். சோர்ந்து போகாதிருங்க. ஆனா சும்மா சுய இச்சையை நிறைவேற்றுக்கிறதுக்கு கண்ணீர் விட்டா ஆண்டவர் அதுக்கெல்லாம் பதில் தர மாட்டார். நீங்க தகாத விதமா விண்ணப்பம் பண்ணி கண்ணீர் விட்டுட்டு இருக்கும்போது அதுக்கெல்லாம் பதில் வராது. அந்த கண்ணீருக்கு பதில் தர மாட்டார் கர்த்தர். அதுக்கு அந்த அந்த கண்ணீரை பார்ப்பாரு, அவ்வளவுதான். மற்றபடி அதுக்கு பதில் இருக்காது. உண்மையா உத்தமத்தோட நீங்க வடிக்கிற ஒவ்வொரு ஜபத்திற்கும் கண்ணீருக்கும் இந்த மாதம் பதில் உண்டு. தைரியமா இருங்க. தேவசமூகத்தில் நோக்கி பார்ப்போம். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த புதிய மாதத்துல 6 மாதத்தை முடிச்சு இந்த வருஷத்தின் நடுவுல உம்மை சிந்தித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே, உம்மை தியானித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த வருஷத்தின் நடுவுல எங்களை உயிர்ப்பீங்கப்பா. இந்த வருஷத்தின் நடுவுல எங்க பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு ஒரு பலன் வரட்டும். நீங்க அதை கணக்கில் அல்லவா வச்சிருக்கீங்க. ஒவ்வொரு காரியத்துக்கும் பலன் இந்த மாதம் நீங்க கொடுக்க போறீங்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் என்னென்ன காரியத்துக்காக கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்களோ அதற்கு பதிலையும் பலனையும் கம்பீரமா எங்க பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளுகிற மாதமாயிருக்க போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, தைரியப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. உம்முடைய நாமம் இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகள் மூலியமாய் குடும்பத்தின் மூலியமாய் மகிமைப்பட போறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தைரியமா இருங்க. உங்க கண்ணீருக்கு இந்த மாதம் கம்பீரமான பலனை பெற்றுக்கொள்ளுகிற மாதம். ஆமென்.